இந்த வீடியோவில் ஒரு புக்கை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு புக்கு தான் நம்ம சாதாரணமாக நினைக்க வேண்டாம். நிறைய மர்மங்களும் ரகசியங்களும் மனிதர்கள் தெரிஞ்சுக்க கூடாதுன்னு சொல்கிற பல விஷயங்களும் இந்த புக்கில் இருக்குது. thebookofenoch. எனோக் தான் எழுதினாரான்னு ஒரு பெரிய விவாதமே போயிட்டுருக்கு. அதை இந்த வீடியோவோட முடிவில் பார்க்கலாம். எதற்காக இந்த புத்தகம் பெரும்பாலானோர் படிக்கிற பைபிளில் இல்லை? அப்போது வேறு எந்த பைபிளில் இது இருக்குது? ஏன் இதை பைபிளில் தடை செஞ்சுருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். thebookofenoch பார்க்குறதுக்கு முன்னாடி பைபிள் எப்படி உருவாச்சுன்னு பார்க்கலாம். நாம் இப்போ படிக்கிற பைபிள் ஒரே நாளில் எழுதப்படலை. ஆனால் அதை எழுத 1500 ஆண்டுகள் ஆச்சு. கிட்டத்தட்ட 40 ஆத்தர்ஸ் எழுதுனாங்க. கிங்ஸ், ப்ராஃபட்ஸ், ஃபிஷர்மேன், செப்பர்ட்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த பைபிளை உருவாக்குனாங்க. பைபிள் கிட்டத்தட்ட ஒரு 3 மொழிகளில் எழுதப்பட்டது. ஹெப்ரியூ, அராமிக், கிரீக். புக்னு எடுத்துக்கிட்டால் நிறைய இருக்குது. ஆனால் எல்லாமே பைபிளில் சேர்க்கப்படலை. அப்போது இருந்தவங்க ஒரு நியதி வச்சுருந்தாங்க. எழுதப்பட்ட புத்தகத்தில் உண்மையான விஷயங்கள் தான் இருந்துச்சா, கடவுளுடைய வாக்குகளோட ஒத்து போகுதா, இதை எல்லா சர்ச்சஸும் அக்செப்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்து இதை பேஸ் பண்ணி தான் ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. இதில் பல புத்தகம் இடம்பெறலை. காரணம், சில புத்தகங்கள் ரொம்ப மிஸ்டீரியஸ் ஆகவும் நம்ப முடியாத அளவுக்கு நிறைய ரகசியங்களையும் கொண்டிருந்துச்சு. சில புத்தகங்களுடைய ஆத்தர்ஸ் யாருன்னே நம்மளுக்கு தெரியலை. இதில் மிகவும் கான்ட்ரவர்ஷியலானது தான் இந்த புக் ஆஃப் எனோக். இப்படி ஒரு மிஸ்டீரியஸான புக்கை எழுதின எனோக் யார்? ஆதாமோட 7வது தலைமுறை தான் எனோக். இவரோட மகன் Methuselah. Noah எனோக்கோட கொள்ளுப்பேரன்னு கூட சொல்லலாம். அதாவது மெத்துசேலாவோட மகன் Lamech கு பிறந்தவர் தான் இந்த Noah. ஜெனிசிஸ் 5:24 எனோக்கை பற்றி எழுதப்பட்டிருக்கு. தேவன் அவரை எடுத்துக்கொண்டார். 365 வருடம் வாழ்ந்தவர். ஆனால் அவர் இறந்து போகலை. அப்போது இன்னும் உயிரோடு தான் இருக்காரா? ஹெப்ரூஸ் 11:5 தேவன் அவனை எடுத்துக்கொண்டார், அவர் காணாமற் போனார், தேவனுக்கு பிரியமானவர்னு சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி இன்னொருத்தரும் உயிருடன் எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. யூதா 1:14 தீயவர்களை கண்டிப்பதற்கு ஆயிரம் ஆயிரமான தமது பரிசுத்தவான்களோடு கர்த்தர் வருகிறார்னு எனோக் முன்னாடியே அறிவித்தாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் என்ன ஒற்றுமைனா, இந்த ப்ராஃபஸி எனோக் புக்கில் இருக்கு. இதை யூத புத்தகத்தில் எனோக் சொல்லியிருக்காருன்னு கூறப்பட்டிருக்கு. எனோக் புக்கில் மொத்தம் 5 சாப்டர்ஸ் இருக்குது. முதலாவது the book of watchers. வானத்தில் இருந்து 200 ஏஞ்சல்ஸ் வந்தாங்கன்னு அவர்களை தான் fallenangels இல்லைனா watchers னு கூறப்படுகிறது. அவர்கள் மனித பெண்களுடன் உறவு வைத்து கொண்டார்கள். இதனால் மனிதர்களுக்கும் தேவதூதர்களுக்கும் பிறந்த ஒரு இனம்தான் நெஃப்லிம்ஸ், அதாவது அரக்கர்கள்னு கூறப்படுது.
இரண்டாவது chapter the book of parables, அதிகாரம் 37 முதல் 71 வரை. அதாவது இதில் சொர்க்கம் மற்றும் தீர்ப்பு பற்றிய பரபரப்பான ஒப்புமைகள் தான் கூறப்படுகிறது. இதில் மனுஷகுமாரருடைய வருகையும் பாவிகளுக்கு தீர்ப்பு எப்படி இருக்கும்னு பயங்கரமாக சொல்லப்பட்டிருக்கு.
மூன்றாவது the book of லூமினாரிஸ், அதிகாரம் 72 முதல் 82. இதில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எப்படி செயல்படுது, கிரியேஷன் ஆஃப் எர்த், தேவன் அமைத்த கால கணக்குகள், பரலோக நிகழ்ச்சிகள், மேற்கு கிழக்கு திசைகள் வாயிலாக உள்ள சொர்க்கவாசல் பற்றிய தெளிவான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நான்காவது த எபிசில் ஆஃப் எனோக், அதிகாரம் 91 முதல் 105. இதில் தத்துவங்களும் கடைசி காலத்திற்கான எச்சரிக்கைகளும் நீதிமானுக்கான ஆசீர்வாதங்களும் பாவிகளுக்கான தீர்ப்புகளும் இப்படி நிறைய மறைக்கப்பட்ட உண்மைகளும் ரகசியங்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவது the book of Noah, அதிகாரம் 106 முதல் 108. இந்த சாப்டர் எனோக்குடைய கொள்ளுப்பேரனை பற்றியது, அதாவது நோவாவை பற்றியது. இந்த ஜெனசிஸில் சொல்லப்பட்ட மாதிரி இல்லை. இதில் ஃபோக்கஸ் எல்லாம் நோவாவோட பிறப்பை பற்றியும் அவரோட தோற்றத்தை பற்றியும் தான் கூறப்பட்டிருக்கு. Noah பிறந்தபோது அவர் ஜொலிக்கிறார். அவருடைய தலைமுடி மிகவும் வெள்ளையாக உள்ளது. கண்கள் ஒளி போல் மின்னுகிறது. இதை பார்த்த நோவாவுடைய தந்தைக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது. இவர் தேவதூதர்களுக்கு பிறந்த குழந்தையோன்னு சந்தேகம் வருது. உடனே Lamech தன்னுடைய தந்தை Methuselah கிட்ட போய் இதை பற்றி கேட்குறாரு.
அதே சந்தேகத்தை Methuselah தன்னுடைய சொர்க்கத்திலிருந்துடைய தந்தை எனோக்கிடம் கேட்கிறார். அதற்கு தேவதூதர்களுடன் இருந்த எனோக் பெருவெள்ளம் பற்றியும் நோவாவுடைய முக்கியத்துவம் பற்றியும் சொன்னதாக இந்த சாப்டரில் கூறப்பட்டிருக்கு. பெருவெள்ளம் வருவதற்கான காரணம் நெஃப்லிம்ஸ் தான் இந்த சாப்டரில் சொல்லப்படுது. மனிதர்களுக்கு தெரியக்கூடாத பல தேவ ரகசியங்களான போர் ஆயுதங்கள், கவர்ச்சிகள், சூனியம், அஸ்ட்ராலஜி பற்றி சொல்லி கொடுத்துட்றாங்க. இதனால் மனித இனம் தவறான வழியில் நடக்குது. பூமி வன்முறை நிறைந்து காணப்படுது. தேவனுக்கு கோபம் வருது. அதனால் பெருவெள்ளம் பூமியில் வர நோவாவுக்கு முக்கியமான பொறுப்பு இருக்குன்னு சொல்லி இந்த சாப்டரில் கூறப்படுகிறது. Noah மற்றும் பெருவெள்ளம் பற்றிய கதையை நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். தெரியாதவங்க நம்ம சேனலில் போய் பார்த்துக்கோங்க. The book of Enoch ஏன் மிஸ்ட்ரி நிறைந்ததுன்னு சொல்லப்படுது அப்படின்னா, எப்படி எனோக் எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களை கணித்து அந்த புக்கில் எழுதினாரு அப்படிங்கிறது தான். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அந்த புக்கில் 10 யுகங்களை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒன்றாவது யுகத்தில் ஆதாம் முதல் எனோக் வரை பிரித்து சொல்லியிருக்காரு. இரண்டாவது யுகம் நோவாவும் மற்றும் பெருவெள்ளம் பற்றியும், மூன்றாவது யுகம் Abraham பற்றி சொல்லியிருக்கிறார். நான்காவது யுகத்தில் மோசஸ் காலம் பற்றி சொல்லியிருக்கிறார். ஐந்தாவது யுகத்தில் சாலமன் ஆலயம் கட்டுதல் பற்றி சொல்லியிருக்கிறார். ஆறாவது யுகத்தில் இயேசுவின் வருகை பற்றி சொல்லியிருக்கிறார்.
ஏழாவது யுகத்தில் கலியுகம் தொடங்குவதை பற்றி கூறியிருக்கிறார். எட்டாவது யுகத்தில் நீதியும் நியாயமும் தோன்றும் காலம் பற்றி கூறியிருக்கிறார். ஒன்பதாவது யுகத்தில் இறுதி தீர்ப்பு பற்றி கூறியிருக்கிறார். 10வது யுகத்தில் புதிய உலகம் தொடங்குவதை பற்றி கூறியிருக்கிறார். நம்ம இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மிஸ்ட்ரி என்ன அப்படின்னா, எப்படி அவர் காலத்துக்கு அப்புறம் வந்த Noah, Abraham, மோசஸ், jesus மற்றும் புது உலகம் தொடங்குவது பற்றி எழுதியிருக்காரு. மறைக்கப்பட்ட உண்மைகளை மறுத்தாலும் அது மீண்டும் மனிதர்களின் கைக்கே கிடைக்கின்றது. இதற்கு சான்று தான் 1947 deadsea கிட்ட ஒரு மலை குகைக்குள்ள இனோக்கோட புக்குக்கான ஆதாரம் கிடைக்குது. எல்லாருமே the book of எனோக்கை நிராகரிச்சாங்கன்னு சொல்ல முடியாது. எத்தியோப்பியன் ஆர்த்தடாக்ஸ் பைபிளில் இன்னும் புக் ஆஃப் எனோக் ஆட் ஆகி தான் இருக்குது. எனோக் இந்த புக்கை எழுதியிருந்தால் அவருடைய தீர்க்க தரிசனங்களால் தான் எழுதியிருப்பார். ஆனால் அவர் எப்படி எதிர்காலத்தை கணிச்சு எழுதினார்ன்றது இப்போ வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரி தான்.
தேவன் எனோக்கோடு நடந்தார். அவரை தேவன் உயிரோடு எடுத்தார். அவர் சொன்ன வார்த்தைகள் மறக்க வேண்டியதல்ல, நாம் விழித்திருப்பதற்கானவை. இந்த புத்தகம் நாமும் படிக்கலாமா? இது திருச்சபையால் தவிர்க்கப்பட்டதா? இல்ல இப்போது வாசிக்கப்பட வேண்டிய நேரமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சில உண்மைகள் மறைக்கப்பட்டாலும் நம்மை மீட்டெடுக்கத்தான் எழுதப்பட்டவை. லைஃப் பாஸ்வேர்ட் சேனலுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.